எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் செயலாளர் திரு கே ரெட்டியார் மாநில செயலாளர் இனத்தின் விழாக்கள் அனைத்திலும் பங்கு கொண்டு உண்மை வரலாறுகளை உறக்க ஒழித்து சொல்லும் வானம்பாடி அதர்மம் தலை தூக்கும் பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்டிட பொங்கியெழும் ஆற்றல்களை ஒழுங்கியிருக்கின்ற சண்ட மாறுதம் தொலைக்காட்சி சமூக ஊடகமோ சொற்பொழிவோ பட்டிமன்ற விவாதமோ அரங்கத்தையே தன் நிதான பேச்சால் யோசிக்க வைக்கும் பேராசிரியர் அவர்களே வருக நூல் மயமுறை தருக தருக சண்ட மாறுதம் என பட்டம் வழங்கிய திரு ராமஸ்ரீனிவாசன் பேராசிரியர் அவர்களுக்கு மாநில சங்க நிர்வாகிகள் தலைவர் செயலாளர் பொருளாளர் உள்ளிட்டோர் நினைவு பரிசை வழங்குகிறார்கள் நன்றி சமூகத்தின் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது ரெட்டியார்களால் தான் முடியும் என்று தாங்க அநேகமாக நானும் அண்ணன் திருச்சி வேலுசாமி அவர்களும் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் எந்த ஒரு அரசியல் கருத்திலும் போனதாக எனக்கு நினைவே இல்லை ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நாங்கள் எல்லோருமே எல்லோருடைய கருத்துக்களிலும் ஒத்துப் போகிறவர்களாக இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறோம் அது ஒரு எட்டு மணி வரைக்கும் தான் அதுக்கப்புறம் மறுபடியும் எங்களுக்குள் யுத்தம் ஆரம்பிக்கும் என்று நினைக்கிறேன் இதை ஓரணியில் ரெட்டியார்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான் வெலுசாமி என்ன சொன்னாரு கையின்னு சொல்றேன் அதனால தம்பி சீனிவாசன் கோவிச்சுக்குவாரு அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணனுக்கு ரொம்ப வேர்த்து போச்சு கூட்டணியில சொல்லி ஒரு ஏசி போட்டு தர சொல்லான்னு பாக்குறேன் அது சமீபத்துல இந்த காமராஜர் ஏசி இந்த விஷயம் வந்தது தமிழகமே கொதிச்சு போச்சு காமராஜர் மீது மரியாதையும் அன்பும் உள்ள அத்துணை பேரும் கட்சி சார்பற்ற கொதித்து போனார்கள் அதில் அதிகமாக பொய்த்து போனவர் நம்ம வேலுசாமி அண்ணன் அதனால் அவருக்கும் நமது பாராட்டுக்கள் மேடையில் நீதி அரசர் அமர்ந்திருக்கிறார் அவருக்கும் நமது வாழ்த்துக்கள் வணக்கங்கள் இந்த மாதிரி மேடைக்கு ஒரு நீதி அரசர் வருவது என்பது சாதாரண விஷயம் அல்ல நிச்சயமாக நாம் அவரை பெரிய பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்க வேண்டியது சமூக பெரியவர் ஐயா வரதன் அவர்கள் இருக்கிறார் இது சமூகத்தை வழிநடத்த தான் தலைவர்னு போடுறதுக்கு தலைமையில் ஆளில் இருந்தவரை சமூகத்தை வழிநடத்துகிற நல்ல தலைமையாக ஐயா ஜெயராமன் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு நமது பாராட்டுகள் விழாத்தி சார்ந்த அண்ணன் செல்வகுமார் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறார் வசந்தபோவன் ரவி இங்கே இருக்கிறார் சமூக எல்லாம்